வணக்கம், நான் உங்கள் பிகே வணக்கம் நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த ஃபஸ்ட்டு நம்ம நகைக்கடையை ஆரம்பிச்சுடுவோம். இது வந்து ஒரு லட்சுமி லட்சுமி போட்ட நெக்லஸ்ஸு. இதில் சுற்றியும் அன்னப்பட்சி பார்த்தீங்களா, அன்னம் தான் இருக்குது, அன்னம் இருக்குது. ஒரு சின்ன சின்ன சிகப்பு ஸ்டோன்ஸ் இருக்குது இதில். இதுவும் ஜுகல் கிஷோர் தான், ஜுகல் கிஷோர் சி சர் சிபி ரோட்லேருந்து. இது என்னோட குட்டி காசு வளையல், அதோட ஜாயின் பண்ணி கூட போடுறதுக்கான காசு வளையல். இந்த அழகான செட்டு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இனி ஒரு அழகான செய்தி, நம்மளுடைய செய்திக்கு வந்து விடுவோம். முதல்ல அதுக்கு முன்னாடி ஒரு வேண்டுகோள். காலையில் இஷ்டம் போல் அஞ்சரை மணி, நாலரை மணி, ஆறு மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்க, அட்டன் பண்ண மாட்டேன். ஒன்று, என்னோடய ப்ரேயரை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. சில டைம் நான் ராத்திரி எல்லாம் முடித்து யோசனை பண்ணி எழுதி கொண்டு நிறைய விஷயங்கள் பண்ணிவிட்டு தூங்கும்போதே ரெண்டு மணி ஆகிடும் எனக்கு. நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணால் கஷ்டமாக இருக்குது. ஓகே, அதே மாதிரி பகல் நேரத்தில் நிச்சயம் கால் அட்டன் பண்ணுறதில்ல, நான் கால்ஸே அட்டன் பண்ணுறதில்ல. ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் யார் கூப்பிட்டாலும் அட்டன் பண்ணிவிடுவேன் நான். புரிஞ்சுதுங்களா? தயவு செய்து இந்த நேரங்களை தவிர்த்து விடுங்கள், ரொம்ப உதவியாக இருக்கும். நாம் பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கோம். நான் என்ன பிரார்த்தனை பண்ண பண்ணாலும் இந்த பிரபஞ்சம் வந்து செவிடன் காதில் ஊதுன சங்கு மாதிரி ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறோம். எதனால் அப்படின்னு நாம் கொஞ்சம் ஆராய்வோம். நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்களில் முக்கியமாக என்ன அப்படின்னா, நம்ம மனசில் இருக்கிற கவலைகள், கவலை, வருத்தம், இல்லாமை, கோபம், பொறாமை, ஆதங்கம், இப்படி பல வகையான எண்ணங்கள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வச்சுக்கிட்டு ஒரு பை இருக்குன்னு, ஒரு கூடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் நாம் போட்டுக்கிட்டே வரோம். அதில் போடுறதெல்லாம் குப்பையாக இருந்தால் எப்படி சேர்க்கணும்? பொன் சேர்க்கணும், பொருள் சேர்க்கணும், அரிசி போடணுன்ற இடத்துல குப்பையை சேர்க்கும்போது அது நிரம்பி விடுகிறது. நிரம்பி விடும் அந்த குப்பையினால் நல்ல எண்ணங்கள் வராது. இதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட், ஒரு இடத்துல உட்காந்து, எப்போ சொல்ல, தனியாக உட்காந்து யோசனை பண்ணுங்க. இந்த தனியாக உட்காந்துட்டு முதல்ல எனக்கு கோபம், எதனால் கோபம்? சரி, இந்த கோபத்தில் நான் என்ன சாதிச்சேன்? ஒன்றுமே கிடையாது. நான் கோவப்பட்டது கோவப்பட்டது தான். இதனால் எனக்கும் லாபம் இல்லை, அடுத்தவங்களுக்கு மேபி கொஞ்சம் எஃபெக்ட் இருக்கும். அந்த கோபத்தை ஒரு கருப்பு மனதால் கற்பனை பண்ணி ஒரு கருப்பு துணியை சுற்றி பிரபஞ்சத்தில் தூக்கி போட்டுங்க. யூனிவர்ஸ் போட்டுட்டு இந்த யூனிவர்ஸ் it will disappear. புரிஞ்சுதா? அடுத்தது இல்லாமை இல்லாமை பற்றி நினைக்கவே நினைக்காதீங்க. இருக்கிறத பற்றி நினைங்க. என்னெல்லாம் இருக்குது உங்கள் வீட்டில்? பாத்திரம் இருக்குது, பண்டம் இருக்குது, அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, சோஃபா இருக்குது, க மெத்தை இருக்குது, ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, எல்லாமே இருக்குது. அன்பான எப்போவுமே எல்லோரும் கோபமாக இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு நேரம் உங்கள்கிட்ட அன்பு காமிக்கிற ஜனங்க வீட்டில் இருப்பாங்க. ஸோ அது இருக்கிறத நினச்சிட்டு எல்லாமையும் இன்னொரு கருப்பு துணியில் சுற்றி அப்படியே இந்த பிரபஞ்சத்தில், அதாவது யூனிவர்ஸில், ஆகாயத்தில் போட்டுருங்க. ஆகாயம் அவ்வளோ பெரியது, அதை போய் அது கரைஞ்சு போயிடும். அங்கே இருக்கிற அட்மாஸ்பியரில் அது எரிஞ்சு காணாமல் போயிடும். அடுத்தது பொறாமை. மற்றவங்களை பார்த்து பொறாமையே படாதீங்க. அது ரொம்ப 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 மோசமான ஒரு ஃபீலிங். இவங்க எப்படி இருக்காங்களே, எனக்கு இல்லையே, அவங்க நல்லா இல்லை. உங்களுக்கு எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. நீங்கள் கேட்டு உங்களுக்கு வரணும். அதுக்கு மனம் தெளிவாக இருக்க வேண்டும். மிக மிக தெளிவாக சுத்தமாக இருந்தால்தான் உங்களுக்கு கேட்டது. ஸோ அந்த பொறாமையும் தூக்கி எல்லாரை விட நான் உயர்ந்தவள் அப்படின்னு நினைக்கும் போது இந்த பொறாமை காணாமல் போயிடும். அதையும் கருப்பு துணியில் சுற்றி அண்ட சராச்சரத்தில் அப்படியே போட்டு விட்டுருங்க. எல்லாம் தூக்கி போட்டாச்சு. அடுத்தது என்ன? உங்களுக்கு இன்றைக்கோ நேற்றோ ம அதற்கு முந்தின நாளோ ஒரு வாரம் முன்னாடியோ ஒரு நல்ல நிகழ்வு நீங்கள் சிரிக்கும்படி சந்தோஷம் படும்படி நடந்திருக்கும். அதை நினைத்து பார்த்து சந்தோஷப்படுங்கள். அப்படி சந்தோஷப்பட்ட பிறகு நீங்கள் உங்கள் வேண்டுகோளை வை வையுங்கள். எப்படி வைக்க வேண்டும்? இன்னொரு முக்கியமான விஷயம் இதுக்கு முன்னாடி பயம். எதை பார்த்து பயப்படுறீங்க? கடன்காரன் வந்து திட்டுவான்னா, வீட்டில் ஏதாவது பிரச்சனை பெருசாகிடும்னா, எதுவுமே ஆகாது. ஒரு அளவுக்கு தான் எல்லாமே. அது மீறி போனால் வானமே இல்லை, என்னமே ஒன்றுமே நடக்காது. எதை பார்த்தும் பயப்படக்கூடாது. எப்பவும் சொல்லிருக்கேன், நாமார்க்கும் குடியல்லோம் நாமனே அஞ்சோம். ஆண்டவன் உங்கள் பக்கத்தில் இருக்கா, பிரபஞ்சம் உங்கள் உடனே இருக்குது. உங்களுக்கு என்ன கவலை? எதை பார்த்து பயப்படுறீங்க? எதை பார்த்தும் பயப்படவே பயப்படாதீங்க. என்னை எல்லாருமே எதுதான் சொல்லுவாங்க, you are an iron lady. நான் ஏன் பயப்படுறது இல்லைன்னா, என்னையா ஆகிடும், மேக்ஸிமம் கொலையாக பண்ணிட போகிறான். கொலை தான் மேக்ஸிமம் ஒரு ஆளை பண்ண முடியும். ஒன்றும் யாரும் உங்களை பண்ணவே முடியாது. அது நல்லா நினைவு வச்சுக்கோங்க. யாரை பார்த்தும் பயப்படாதீங்க. நீங்கள் நேர்மையாக நியாயமாக இருந்தால் எதை பார்த்தும் பய பயத்தை தூக்கி துணியில் கட்டி தூர எறிந்து விடுங்கள், கருப்பு துணியில். புரிஞ்சுதா? அடுத்தது இதெல்லாம் முடித்து இந்த மகிழ்ச்சியை மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டு, என் வாழ்க்கை மிக அழகாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் செல்வ செழிப்புடனும் உற்றார் உறவினரிடம் இருக்கிறது இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். அதை சொல்லிட்டு நீங்கள் கேட்க வேண்டியதை நீங்கள் கேளுங்க.
இன்றைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனை விட லா ஆஃப் அனு அசம்ஷன், அனுமானம். அதாவது நாம் எல்லாத்தையுமே இது இருக்குது, இது நடக்குது, இது அங்கே இருக்குது, நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அனுமானிக்கிறோம் இல்லையா? அதுதான் லா ஆஃப் அசம்ஷன். அதை பற்றி நாம் தெரிஞ்சுப்போம். ஜேக் டூசின்னு ஒரு இந்த மாதிரி அஃபமே லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி பேசுகிற ஒருத்தர் சொல்கிறாரு. நாம் க நம்ம அளவு அறிவு வந்து எவ்வளோன்னா, நமக்கு நாலேஜ் எவ்வளோன்னா, ஞானம் எவ்வளோன்னா, நம்ம கண்ணு பார்க்குறது இந்த பக்கம் நைன்ட்டி டிகிரிஸ், அந்த பக்கம் நைன்ட்டி டிகிரி தான் கண்ணுக்கு தெரியும். மனசுக்கு நம்ம வீடு தெரியும், வாசல் தெரியும், தெரு தெரியும், அடுத்த தெரு அடுத்த தெரு, ஏரியா, சென்னை சிட்டி, மாநகரம், இந்தியா, கே கேள்வி கேள்வி அறிதலால் வெளிநாடு, இமயமலையில் பனி, காஷ்மீரில் பனி, போட் ஹவுஸ், இதை பற்றியெல்லாம் அனுமானிக்கிறோம். அவ்வளோதான் தெரியும் நமக்கு. அதுக்கு மேலே நமக்கு தெ அதுதான் நம்ம லிமிட்டேஷன், நம்மளுடைய அளவு, தெரிந்த அளவு. இதை விஸ்தரிக்க என்ன செய்ய வேண்டும்? இந்த அனுமான விதியின் முதல் பாடமே, உங்களுக்கு தேவையில்லா எதையுமே நினைக்காதீர்கள். உங்களுக்கு தேவைப்பட்ட அனைத்தையும் மனக்கண் முன் கொண்டு வந்து அதற்கு உயிர் கொடுங்கள். அனுமானிங்க, இது இப்படி தான் இருக்கும், நான் இந்த பணம் வந்தால் நான் இப்படி தான் இருப்பேன், இந்த மாதிரி தான் இருக்கும் லைஃபு, இந்த பொருள் வந்தால் நான் இதை இப்படி உபயோகிப்பேன், என் பையனுக்கு வேலை கிடைச்சா இது இப்படி இருக்கும், நான் வீடு கட்டினா என் வீடை நான் இப்படியெல்லாம் வச்சுப்பேன், இந்த வீட்டில் நான் இப்படி இருப்பேன், இந்த டிவி அங்கே வைப்பேன், ஃப்ரிட்ஜு அங்கே வைப்பேன், டைனிங் டேபிள் இங்கே போடுவேன் அப்படின்னு அனுமானிக்கிறீங்களே, அதெல்லாம் மாத்திரம் அனுமானித்து அனுமானித்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒரு புக்கை எடுத்து நீங்கள் எழுதணும். நான் வீடு கட்டி முடித்து விட்டேன், இந்த வீட்டில் உள் நுழைந்தவுடன் வாசல் கதவு இப்படி இருக்கிறது, அதன் உள்ளே நுழைந்தவுடன் வலது பக்கம் சோஃபா செட்டை போட்டுவிட்டேன். இடது பக்கம் டிவி வைத்திருக்கிறேன். அடுத்த இடம் டைனிங் டேபிள். அக்னி மூலையில் கிச்சன் வைத்திருக்கிறேன். தென்மேற்கு திசையில் சாமி அறை பணப்பெட்டி வைத்திருக்கிறேன். படுக்கை அறை இங்கு வைத்திருக்கிறேன். தண்ணீர் தொட்டி, மீன் தொட்டி வீட்டின் வடகிழக்கு ச பகுதியில் வைத்திருக்கிறேன். அப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எழுதிட்டே வாங்க. இப்படி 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 என் வீடு இருக்குது, இந்த கர்டன் போடுறேன், இந்த பூ போட்ட கர்டன் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ப கிச்சனில் என் ப்ரொவிஷன்லாம் இப்படி வச்சுக்கிறேன். வீட்டுக்கு இந்த நான் பாத்திரங்கள் வாங்கிக்கிறேன், கிரைண்டர் இங்கே, மிக்சி இங்கே, ஃப்ரிட்ஜு அப்படின்னு ஒவ்வொரு பொருளையும். அதே போல் கல்யாணம் அப்படின்னா கல்யாணத்துக்குள்ளே அத்தனை விஷயம், பொன் பார்ப்பதிலிருந்து பொண்ணுக்கு என்ன சேலை எடுப்பது, மகனுக்கு என்ன நகை வாங்குவது, நாத்தனாருக்கு என்ன புடவை கொடுப்பது, நான் என்ன புடவை கட்டுவேன், முகூர்த்தத்துக்கு என்ன புடவை, அப்படி ஃபுல்லாக எழுதுக்கு ஜேர்னல். இதுக்கு பேர் கதை எழுதுவது. உங்கள் கதையை நீங்கள் எழுதி விடுங்கள். அதுதான் லா ஆஃப் அசம்ஷன். அனுமானித்து எழுதுங்கள். எழுதி ஃபுல்லாக முடிச்சுட்டு தினம் காலையில் ஒரு தினம், நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தினம் உங்கள் கதையை படிங்க. முடியுமானா திருத்தி திரும்ப எழுதுங்க. அந்த மாதிரி எழுத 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 நீங்கள் நினைக்கின்ற அத்தனையும் நிறைவேறும். நீங்கள் ஒரு இருபத்தோரு நாள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு என்ன நடக்குதுன்னு பாருங்கள். என்னெல்லாம் வேணுமோ, கடன் அடைக்கிறது, வீடு சரி பண்ணுறது, கல்யாணம், வாராக்கடனை வாங்குவது, நிறைய விஷயங்கள் இந்த அனுமானத்தில் எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டா அது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தேறும். நான் இப்போது ஒரு ஜேர்னல் எழுதிட்டுருக்கேன். அது அது வருதுன்றதுக்கு எல்லா அறிகுறியும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்கு எனக்கு. நான் கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி அடுத்த வாரமே கூட சொல்லி முடிச்சிருவேன். ஸோ அதுதான் அனுமானம். கடைசியாக இதெல்லாம் முடிச்சுட்டு பணம் தேவைப்பட்டவர்கள் சொல்ல வேண்டிய பண மந்திரம். பணம் என்றும் என்னிடம் நிரந்தரம். பணம் என்றும் என்னிடம் நிரந்தரம். இதுதாங்க இந்த பண மந்திரம். இதோடு முடித்துக்கொள்கிறேன். நான் பணத்தை பற்றி பேசினா மாத்திரம்தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் சொல்கிறேன். உங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். என்னுடைய அட்மின் திரும்பியும் வந்து சொல்கிறாரு, மேடம் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடியுமானா ஷேர் பண்ணுங்கள், நல்லதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள் மேடம். ஆமாங்க, இப்போ நான் சொல்லிட்டேன். அப்படியே எனக்கு என்னமோ கேட்குறது கெஞ்சுறது பிடிக்காது.
ஆனால் என்னுடைய நல்ல விஷயங்கள் எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இந்த வாரத்தில் ரெண்டு மூணு பேர், ஒருத்தர் வீடு வாங்கிட்டாங்க, இன்னொருத்தர் பொண்ணு கல்யாணம் முடிச்சுட்டாங்க, இன்னொருத்தர் ஏதோ பரீட்சை எழுதி ப்ரமோஷன் வாங்கிட்டாங்க. இந்த மூணு விஷயத்த சொன்னாங்க. நான் சொன்னேன், இதை நான் போய் சொல்ல மாட்டேங்க, நீங்கள் வந்து கமெண்ட்டில் எழுதணும், விருப்பம் இருந்தால் கமெண்ட்டில் எழுதுங்க. நீங்கள் எல்லாரும் எல்லா விதமான சந்தோஷங்களையும் அன்பையும் பெற்று நல்வாழ்வு, உயர்ந்த தரமான வாழ்க்கை வாழ என்னுடைய பிரார்த்தனை. உடல் நலம் சரியில்லாத அத்தனை பேருக்கும் என்னுடைய பிரார்த்தனை. உங்கள் கணவர் எழுந்து நடப்பார், உங்கள் குழந்தை சீக்கிரம் சீக்கிரம் சரியாகும் என்று வேண்டிக் கொண்டு இன்னொரு செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.